I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ். தமிழில் இருக்கிறத முதல்ல வாசிச்சு பாருங்களேன். ஆங்கிலத்தில் பேச நீங்கள் எழுதுதல், வாசித்தல் மற்றும் கவனித்தலில் பயிற்சி எடுக்க வேண்டும். இதனுடைய இங்கிலீஷ் வெர்ஷன் பாருங்கள். In order to develop spoken English, a package course in computer. Tamil சென்டென்ஸுடைய meaning English சென்டென்ஸில் இல்லை. அப்போ அதில் ஏதோ சேஞ்ச் பண்ணணும். அதே மாதிரி கீழே இருக்கிற பேராகிராஃப் பாருங்கள். அவர் கம்ப்யூட்டர் பற்றி ஒரு பேக்கேஜ் கோர்ஸ் முடித்துள்ளார். He has finished. You must practice writing, reading and listening skills. So இதில் இருக்கிற பாதி சென்டென்ஸ், பாதி வார்த்தைகள் மேலே இருக்கிற சென்டென்ஸோட கனெக்ட் பண்ணணும். அதில் இருக்கிறது கீழே வரணும். ஸோ இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணால் தான் மீனிங்ஃபுல் சென்டென்ஸ் வரும். Now read this. In order to develop spoken English, you must practice writing, reading and listening skills. Next sentence, he has finished a package course in computer. So read பண்ணுறப்பவே உங்களுக்கு எந்த இடத்துல பிரேக் பண்ணணும், எந்த இடத்துல இன்னொரு சென்டென்ஸ்லேருந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். அதுக்கு நீங்கள் ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணிங்கனாலே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ரீடிங் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these three sentences. ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் வேர்ட்ஸ் மாறி இருக்கு, ஷஃபிள் ஆயிருக்கு. ஸோ எந்த சென்டென்ஸ்லேருந்து ஷஃபிளான வார்த்தைகளை எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த தமிழ் சென்டென்சஸை யூஸ் பண்ணி அதோட ஹெல்ப்போட இந்த இங்கிலீஷ் சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. The people of India are very much kind and faithful. இந்திய மக்கள் மிக அன்பாகவும் உண்மையாகவும் இருப்பார்கள். Let us bring the students and make them learn. மாணவர்களை இங்கே அழைத்து அவர்களை படிக்க வைப்போம். He is fond of coffee and he drinks at least five or six daily. அவர் காஃபியை விரும்புவார் மற்றும் அவர் தினமும் குறைந்தது ஐந்து அல்லது ஆறு குடிப்பார். ஸோ எந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்க, அதை எப்படி சேஞ்ச் பண்ணீங்க, ரீட் பண்ணி பார்த்து சேஞ்ச் பண்ணீங்க. Now you are good in reading. Another three sentences. Tamil சென்டென்சஸை முதல்ல ரீட் பண்ணுங்கள், தென் இங்கிலீஷ் சென்டென்சஸை ரீட் பண்ணுங்கள். எந்த சென்டென்ஸோட எந்த சென்டென்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும்.
Now check your answers. As he is now working in home, he doesn't need any vehicle for a month. அவர் வீட்டிலே வேலை செய்து கொண்டிருப்பதால், இந்த கொண்டிருப்பதால் அப்படிங்கிறதான் ஆஸ், இருப்பதால் அப்படிங்கிறதான் ஆஸ். அவருக்கு ஒரு மாதத்திற்கு வண்டி எதுவும் தேவையில்லை. I request you to tell me the answer. நான் எனக்கு விடையினை சொல்லும்படி உங்களை வேண்டுகிறேன். You can ask me any solution for any problem. நீங்கள் என்னிடம் எந்த சிக்கலுக்கும் தீர்வை கேட்கலாம். நிறைய ரீடிங் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். So reading practice improves your spoken English skill. English model sentences பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். English Model Sentences மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now another three sentences. Video pause பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் சென்டென்சஸை வாசிக்கோங்க, தென் இங்கிலீஷ் சென்டென்சஸை கரெக்டான ஆர்டரில் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். If you work hard, you will be able to achieve your goal. Okay, நீங்கள் கடினமாக உழைத்தால் உங்கள் உங்களால் உங்கள் இலக்கை அடைய முடியும். They do not believe us unless we produce a proof. நாம் ப்ரூஃப் காட்டும் வரை நம்மை அவர்கள் நம்ப மாட்டார்கள். The students who study well can get good job. நன்றாக படிக்கும் மாணவர்கள் நல்ல வேலையை பெற முடியும். சென்டென்சஸோடைய ஸ்ட்ரக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஃப்ரேம் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் அப்சர்வ் பண்ணிகிட்டே வாங்க. Next three sentences. Video pause பண்ணிவிட்டு தமிழ் சென்டென்சஸை முதல்ல ரீட் பண்ணிக்கோங்க. தென் இங்கிலீஷ் சென்டென்சஸை கரெக்டாக ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். We should plant more trees to get fresh air. சுத்தமான காற்றை பெற நாம் நிறைய மரங்கள் நட வேண்டும். If there is enough space, we can accommodate one more person. நமக்கு இன்னும் இடம் இருந்தால் இன்னொரு நபரையும் தங்க வைக்கலாம். While creating a computer program, you must be careful in punctuations. Computer program உருவாக்கும் போது பங்க்சுவேஷன்ஸில் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இந்த பங்க்சுவேஷன்னா என்னன்னு தெரியும், கமா, ஃபுல் ஸ்டாப். இதில் English Reading அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது இங்கிலீஷ் வாக்கியங்களை வாசிக்கிறப்பவே அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.